தி.மு.க ஆட்சி வந்ததுலேருந்தே வேலை வாய்ப்பு சரியில்லை. ரேஷன் கடைக்கு போனாலும் அரிசி வாங்க முடியலை. புளுத்த பருப்பைத்தான் போடுறாங்க, அரிசி நல்லா இல்லை. சாப்பாடு ஆக்குனாலும் வீசத்தான் செய்யுது. ஏதோ இந்த சுகருங்கிறதுக்கு இந்த ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடலான்னு நினச்சாலும் அது சாப்பிடவும் முடியலை. ரேஷன் வேறு அரிசி வாங்கணுன்னாலும் எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ அரிசி. ஒரு கிலோ அரிசி வாங்கி நாங்கள் எப்படி சாப்பிட? முன்னாடி ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு வேலை பார்த்தோம், முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. இப்போ வேலையும் கிடையாது. ரைடு பண்ணுறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்கன்னு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா நூறுரூவா நூற்றம்பது ரூபா இப்படி தான் நாங்கள் வேலை செய்கிறோம். இதை வச்சு நாங்கள் எங்கள் பிள்ளைய புருஷன் பிள்ளைகளை எப்படி நாங்கள் வச்சு சாப்பிட முடியும்? வீட்டு வாடகை எப்படி கட்ட முடியும்? ஒரு நாள் நம்ம ரேஷன் அரிசி வாங்க போகணும்னாலும் ஒரு நாள் லீவு போட்டு தான் போகணும். லீவு போட்டு போனாலும் ரேகை வையுங்கிறாங்க. ரேகை வச்சோம்னா நெட்டு கிடைக்கலன்றாங்க. அந்த வேலையும் விட்டுப்புட்டு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வேலையும் விட்டுப்புட்டு நாங்கள் அங்கே ரேஷன் கடைக்கு போனோம்னா அந்த ரேஷன் அரிசி இல்லைன்றாங்க, பூட்டி போட்டு போயிடுறாங்க.
முக்கால் மணி நேரம் ஆகுதுயா அந்த ரேகை வைக்க.
அப்படி இருக்கையில் நாங்கள் எப்படி இந்த பட்டாசு இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை.
ஆமாம்,
ஆயிரம் ரூபா அது வந்து சில பேருக்கு வருது, சில பேருக்கு வரல. வறுமை கோட்டு கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு வர்றது கிடையாது. கொஞ்சம் நல்லா வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு, திறமை இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் வருது. கட்சியை பார்த்து தராங்க, ரெண்டாவது திறமையை பார்த்து வாங்குறாங்க. இல்லாதவங்க நம்ம போய் கேட்டால் வெளியே போ அப்படின்றாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? நேரடியாக அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? இல்லை அனுமதிக்கப்படுவாங்களா? அதுவும் கிடையாது. மாநிலம்லாம் கிடையாது. முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருக்கையில் மாநிலம் வந்துச்சு. ஆனால் இப்போ மாநிலம்லாம் கிடையாது. சிலிண்டர் விலையே கூடிருச்சே, கேஸ் விலையே கூடிருச்சு. நாங்கள் அன்றாட வேலை செஞ்சு நாங்கள் சிலிண்டர் எடுப்போமா, அரிசி வாங்குவோமா, என்ன பண்ணுறது? நாங்கள் வந்து எங்களுக்கு நல்லபடியாக வேலை வேணும். அதிமுகவில் இருக்கையில் நல்லா வேலை கொடுத்தீங்க. இப்போ வந்து உருப்படியான வேலை இல்லை. ரைடு பயங்கரமாக வருது. நாங்கள் முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு வேலை பார்த்தவங்க இப்போ இரநூறுவா நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வேலை பார்க்குறோம். அதை வச்சு எங்கள் பிள்ளைகளை வச்சு குடும்பத்தை வச்சு பிழைக்க முடியாது. இந்த வேலையை விட்டால் எங்களுக்கு வேறு வாழ்வாதாரம் இல்லை. பைராசை விட்டால் எங்களுக்கு வேறு வேலை இல்லை. எங்களோட பூராமே நாங்கள் வந்து ரெட்டலை.